That is no religion. No. According to Bhagavad verdict, Savai pumsa paro dharma jato bhakti radokhaje. Apratihata. Ahituki apratihata. That religious system has no cause. And without any impediment. If you can reach such system of religious principle, then you will find that you are happy in all respects. Otherwise, there is no possibility. Savai pumsa paro dharma jato bhakti radhokhaja. Radhokhaje, God's another name is Adhokhaja. Adhokhaja means that conquers all materialistic attempt to see God. Adhokhaja. Akhaja means experimental knowledge. You cannot understand God by experimental knowledge. No. Well, you have to learn in a different way. That means by submissive oral reception and rendering transcendental loving service. Then you can understand God. So any religious principle which teaches and helps you to develop your love of God without any cause. I love God because He supplies me very nice things for my sense gratification. That is not love. Without any love. God is great. God is my Father. It is my duty to love Him. That's all. No exchange. Oh, God gives me my daily bread, therefore I love God. No. Daily bread God gives to even to the animals, cats and dogs. That is, God is Father of everyone. He supplies food to everyone. So that is not love. Love is without reason. Even God does not supply me daily bread, I love God. That is love. That is love. Chaitanya Mahaprabhu says like that. Aslishva padaratang pinastama. Either you embrace me, or you trample me down on your feet, or you never come before me. I become broken-hearted without seeing you. Still I love you. That is pure love. When we come to that stage of loving God, then we will find all full of pleasure. As God is full of pleasure, you are also full of pleasure. That is the perfection. One.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி, அதாவது பௌதிக அறிவினால் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியாது. அதற்கு பிரபுபாதர் இங்கே அழகாக சொல்கிறார். என்னென்னா, சபை பும்சாம் பரோதர்மோ ஏதோ பக்திர் அதோக்ஷசே. அதோக்ஷசேனா பகவான். அவர் யார்? அவர் உயர்ந்தவர். அவர் தான் நம்முடைய தந்தை. அவர் தான் நமக்கு எல்லாமே கொடுக்குறார். அப்போ நம்முடைய கடமை என்ன? அவருக்கு நாம் அன்புடன் சேவை பண்ணுவது, தொண்டு பண்ணுவது ஒன்று மட்டும்தான் நம்முடைய கடமை. வேறு எதையும் நாம் எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நாம் ஏன் ஜட பொருட்கள் மேலே நாம் பற்று வைக்கிறோம்? இப்போ ஒன்று சாப்பிட்றோம், சாப்பிட்றதுனால எனக்கு இது இன்பமாக இருக்குது, இதை ஒன்று அனுபவிக்கிறேன், அதனால் எனக்கு ஒரு இன்பம் கிடைக்கிது. அதுதான் நம்முடைய உண்மையிலேயே ஆத்மாவுடைய உண்மை என்னென்னா ஆனந்தமாக இருக்கிறதா. ஆனால் நம்ம என்ன தோன்றோன்னா, தவறாக பௌதிக பொருள்கள் மேலே நாம் அந்த இன்பத்தை காணுகிறோம். ஆனால் அதுதான் சொல்கிறார் பிரபுபாதர், பௌதிக பொருள்களால் உனக்கு இன்பங்கிறதே கிடைக்காது. இன்பம் மாதிரியாக இருக்கும், அது துன்பமாகத்தான் மாறிடும். ஆனால் ஆன்மீக தளத்தில் நாம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பகவானுக்கு நாம் உன்னத அன்பு தொண்டை செய்யப்படும் பொழுது அந்த ஆனந்தம் பெருகி கொண்டே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு நிலையிலும் நம்ம ஆனந்தத்தை அனுபவிக்கிறோம். இப்போ பௌதிக தளத்தில் நம்ம எதுக்கு விரும்புகிறோம்னா, நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும் தான் விரும்புகிறோம். அதுதான் உண்மையான தேவை. ஆனால் பௌதிக தளத்தில் நமக்கு என்ன வராது? இன்பமே கிடைக்காது. இன்பம் வர்ற மாதிரியே இருக்கும், அது துன்பத்தில் தான் போய் முடியும். ஆனால் ஆன்மீக தளத்தில் நமக்கு ஆனந்தத்தை நாம் உன்னத நிலையில் உணர முடியும். ஏன்னா பகவான் உயர்ந்தவர், அவர் நம்முடைய தந்தை. அவருக்கு நாம் என்ன செய்யணும்? சேவை செய்யணும். அந்த வழிமுறை என்ன? அழகாக சொன்னார், கீழ்ப்படிந்து கேட்டல். கீழ்ப்படிந்து கேட்டல். அதனால தான் பிரபுபாதர் நமக்கு சிரவணம் பண்ணுங்கிறார். தினந்தோறும் நாம் பிரபுபாதர் லெக்சரை, ஆச்சாரிய குருமார்கள் லெக்சரை நம்ம என்ன செய்யணும்? கேட்கணும். கீழ்ப்படிந்து கேட்டல். ஏன்னா ஆன்மீக தளத்தில் நம்ம வர்றதுக்கு முதல்ல என்ன தேவை அப்படின்னா பணிவுடன் கேட்டல். அடுத்து என்ன செய்கிறது? அவருக்கு தொண்டு புரிதல். இது ரெண்டு நாளாக தான் நாம் பகவானை புரிந்து கொள்ள முடியுமே தவிர, இந்த பௌதிக கல்வியினால் நீங்கள் என்ன செஞ்சாலும் அவரை புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால தான் பிரபுபாதர் சொல்கிறார், அதோக்ஷசே. அதோக்ஷனா பகவான் மிகவும் உயர்ந்தவர். அவருக்கு நீ எனக்கு பொருள் தர்றாரு, அதனால் நான் அவரை நேசிக்கிறேன்னு சொன்னால் அது தவறுங்கிறார்.
அதுக்கு உதாரணம் நல்லா சொல்கிறார். இப்போ நாய், பூனை, யானை இதெல்லாம் போய் கேட்குது? கிடையாது. அதுக்கு உணவு யார் தர்றா? பகவான் தான் தர்றார். ஆப்பிரிக்காவில் ஒரு யானை இருக்குன்னா 1 டன் உணவு சாப்பிடுது. அதுக்கு யார் உணவு தர்றா? நம்மளா போய் தர்றோம்? கிடையாது. இந்த மாதிரி எத்தனையோ ஜீவராசிகளுக்கு பகவான் உணவை கொடுத்துட்ருக்கார். ஆனால் நம்ம மட்டும் என்ன நினைக்கிறோம்? எனக்கு வந்து அது தருவார், இது தருவார். அப்போ எதிர்பார்த்து நாம் பக்தி பண்ணும் பொழுது அது உண்மையான அன்பு இல்லைங்கிறார். இன்றைக்கி அதான் பிரச்சனை. இன்றைக்கி எல்லோரும் கோயிலுக்கு போகிறோம், எல்லோரும் என்ன செய்கிறோம்? பிரதிபலனை எதிர்பார்த்து தான் நம்ம பக்தி பண்ணுறோம். ஆனால் உயர்ந்த பக்தி அப்படிங்கிறது எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் தூய பக்தி. அது பேர் தான் தூய பக்தி. உத்தம பக்திம்பார். உத்தம பக்தி அந்யா அபிலாஷா சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமா. அனுகூலமாக கிருஷ்ணருக்கு நாம் சேவை செய்யும் பொழுது அதுதான் உன்னத பக்தி. அப்படின்னா என்ன? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் பக்தி சேவை பண்ணணும். ஏன்னா பக்தர்கள் கூட சில நேரங்கள் என்ன ஆயிரும், நான் வந்து கிருஷ்ண பக்திக்கு வந்தேன், எனக்கு எதுவும் கிடைக்கல. ஏன்னா இது பூரா மெட்டீரியல் வேர்ல்டு. மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் ஆன்மீக தளத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. தண்ணியும் எண்ணெயும் மாதிரியா, தண்ணி எண்ணெய் என்ன ஆகும்? தண்ணியில் எண்ணெயை போட்டால் எண்ணெய் தனியாக இருக்கும், தண்ணி தனியாக இருக்கும். அதே மாதிரி தான். ஆனால் நம்ம எல்லோரும் என்ன நினைக்கிறோம்னா மெட்டீரியல் கணக்குப்படியே தான் நம்ம பார்த்துட்ருக்கோமே தவிர ஆன்மீக தளத்துக்கு நம்ம வர்றதில்லை. அதனால தான் சைத்தன்ய மகாபிரபு ஆசிஷ்ய வா பதாரதாம் வினஷ்டுமாம் கடைசியாக வருது. நீ என்னை அடித்தாலும் சரி, என்னை நொடிச்சாலும் சரி, என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி, என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி, நீனே பகவான் இறைவன். ஸோ அந்த மனநிலையில் நாம் வந்து பகவான்கிட்ட நாம் என்ன செய்யணும்? அன்பு பாராட்டணும். ஏன்னா நம்ம எதிர்பார்த்து பண்ணணும்னா அந்த எதிர்பார்ப்பு கிடைக்கலைன்னா பக்தியிலேருந்து நம்ம எல்லோரும் விலகிடுவோம். அதனால இங்கே பிரபுபாதர் அழகாக சொல்கிறார், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் பண்ணணும்னா அதுக்கு ஒரே வழி ஸ்ரீமத் பாகவத புராணத்தை கீழ்ப்படிந்து நாம் கேட்டல். ஏன்னா அதுதான் உன்னதமான புராணம். ஏற்கனவே சொன்னார், 18 புராணங்கள் இருக்குது, அது அந்தந்த குணங்களுக்கு தகுந்தாற் போல் கொடுக்கப்பட்டது. ஆனால் அதிலே உன்னதமான புராணம் என்னது? ஸ்ரீமத் பாகவத புராணம். அந்த பாகவத புராணத்தை நாம் எந்த அளவு கேட்கறது, அதை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருது. கேட்கிறதுங்கிறது வெறும் ஞானம், அது மட்டும் இருந்தால் போதாது. அடுத்து விஞ்ஞானம் அப்படின்னா அதை எப்படி நடைமுறை வாழ்க்கையில் நாம் கொண்டு வருது. அதுக்கு தான் உதாரணம் பிரபுபாதர் அடிக்கடி சொல்ல பிரகலாதன். சரி, பிரகலாதன் வந்து அவங்க அப்பா எவ்வளவோ தொந்தரவு பண்ணாலும் அவங்க அப்பாவை அவர் கோபப்படவே இல்லை. அவங்க அப்பாவுக்கு அவர் என்ன கொடுத்தார்? ஞானத்தை கொடுத்தார். அவர் கேட்கலை.
அப்போ அவங்க அப்பா கதையை வந்து பகவான் முடிச்சிட்டார். அப்போ பகவான் என்ன கேட்குறாரு, உனக்கு என்ன வர வேணும் கேளுங்கிறாரு. ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டவர் பகவான்கிட்ட அவர் வந்து எந்த வரத்தையும் அவர் என்ன செய்யலை, கேட்கல. ஸோ பாகவத புராணத்தில் நம்ம பிரகலாத் மகாராஜோட சரித்திரத்தை படிக்கும்பொழுது நம்ம அதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ தூய பக்தர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. இத்தனைக்கும் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்போ நம்ம என்ன செய்வோம், கஷ்டப்பட்ட உடனே பகவானே இல்லைன்றுவோம். அவரை பகவான் மேலே அப்போ தான் அவருக்கு என்ன கூடுது, பக்தி கூடுது. கஷ்டம் ஏன் உண்மையிலே நமக்கு வந்து கஷ்டம் வந்துச்சுன்னா கருணை நிறைய இருக்குன்னு அர்த்தம் பகவானுடைய. அப்போ இன்னும் நம்ம பக்தி நிறைய செலுத்தணும் அவருக்கு. பக்தி மீன்ஸ் பக்தி சேவை நம்ம நிறைய பண்ணணும். ஆனால் இன்னும் பக்தர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியலை. நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னா நம்ம பக்தி சேவை நம்ம நிறைய பண்ணணும். இப்போ உடலால் பிரச்சனை நிறைய பேர் எல்லோரும் சரிங்க, உடல் எனக்கு சரியில்லை அப்படிங்கிற உடல் பிரச்சனைனா உடலால் நம்ம நிறைய சேவை பண்ணணும். மனதால் பிரச்சனைனா மனதால் பகவானை நினைக்கணும், பகவானுடைய கதைகளை கேட்கணும், நாமத்தை அதிகமாக சொல்லணும். ஸோ நமக்கு எது பிரச்சனையோ அந்த பிரச்சனையை வைத்து கொண்டு பகவத் பக்தி சேவை நிறைய பண்ணணும். அது நம்ம வந்து பொருளாதார சரித்திரத்தை பார்க்கலாம். அவருக்கு 1000 பிரச்சனை வந்துச்சு, ஆனால் அவருக்கு பக்தி என்ன ஆயிடுச்சு, கூடிடுச்சு. சரி, அப்படியே கூடிடுச்சு. அடுத்தவர் வந்து கேட்டார்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு கேட்டாரா, அவர் அதுவும் கேட்கல. எனக்கு எந்த வரமும் வேணாம்ட்டார். எந்த வரமும் வேண்டாம் அப்படி கேட்டால் நான் என்ன ஆயிடுறேன், ஒன்று கேட்க ஒரு வியாபாரி ஆயிடுறேன், எந்த வரமும் எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டார். ஸோ அப்போ நம்ம பிரகலாத சரித்திரத்தை பாகவதத்தை படிக்கும்பொழுது நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறோம் பக்தர்கள் எப்படி வாழ்ந்து காமிச்சிருக்கார்கள். அதனால தான் ஸ்ரீமத் பாகவதத்தை எல்லாரும் படிக்கணுங்கிறாங்க. அதனால இப்போ நமக்கு அடுத்து பத்திர பூர்ணிமா வருது. ஸோ அதனால் பாகவதத்தை நம்ம நிறைய விநியோகம் பண்ணணும். ஏன்னா இன்றைக்கி இந்த ஆன்மீக இலக்கியங்களை நம்ம எல்லோரும் விநியோகம் பண்ண வேண்டிய கடமை எல்லாருக்குமே உண்டு. ஸோ அதனால் பிரபுபாதர் இங்கே வந்து தெளிவாக சொல்கிறார், எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இன்றி பகவான் மேலே தூய அன்பு செலுத்துவது தான் உயர்ந்த பக்தி. அதனால் நம்ம பக்தர்கள் எல்லோரும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் பக்தி சேவையில் ஈடுபடணும். அதனால் இங்கே பிரபுபாதர் அடிக்கடி சொல்கிறார், பக்தி சேவையில் நம்ம எல்லாரும் ஈடுபடணும். அப்போ தான் கிருஷ்ணர் தன்னை தனக்கு வெளிப்படுத்துவார். அப்படி இல்லைன்னா அவர் வெளிப்படுத்த மாட்டார். அதனால் இங்கே சொல்கிறார், பௌதிக தலம் வேறு, ஆன்மீக தலமும் வேறு. இதுக்கு அதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை. நம்ம எல்லாரும் பௌதிக தளத்தில் இருக்கிறனால நம்ம என்ன ஆயிரும், குழப்பமாயிரும். இதையும் இதையும் சேர்த்து சேர்த்தே பார்த்துட்ருக்கோம் இன்றைக்கி.
ஆனால் இது வேறு, அது வேறு. அதனால தான் மகாபிரபு சொன்ன மாதிரி, என்னை ஏற்றுக்கிட்டாலும் சரி, என்னை மிதித்தாலும் சரி, நானே உங்கள் இறைவன், உங்களை இறைவனாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதனால் பக்தர்கள் வந்து பௌதிய தளத்திலேருந்து விடுபட்டு ஆன்மீக தளத்தில் வந்து அதுக்கு ஒரே வழி கீழ்ப்படிந்து கேட்கணும், பக்தி தொண்டு பண்ணணும். இதனால தான் புரோபார் வந்து நமக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தார். நேற்று பிரபு வம்சியாரி பிரபு கிளாஸ் கொடுக்கும்போது சொன்னார், பகவானுக்கு உயர்ந்த பிரியமானவங்க ராதாராணி. ஸோ ராதாராணி யார்? பகவானுடைய அந்தரங்க சக்தி. ராதாராணி எப்போவுமே பகவானுடைய சேவையிலேயே ஈடுபடுறாங்க. அந்த ராதாராணியை காட்டிலும் மிக உன்னதமானவர் யாருன்னா தூய பக்தர்கள். யார் பகவானை பற்றிய செய்திகளை பிரச்சாரம் பண்ணுகிறார்களோ அவங்கள் மிகவும் பிரியமானவர்கள். ஸோ அதைத்தான் புரோபார் வந்து நமக்கு கொடுத்துருக்கார். அந்த வாய்ப்பை வந்து புரோபார் நமக்கு கொடுத்துருக்கார். நீங்கள் இந்த செய்தியை எல்லோரும் என்ன செய்யுங்க, கேளுங்க, அதை நடைமுறைப்படுத்துங்க, அதை மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. அப்போ ராதாராணியுடைய மிகப்பெரிய நம்முடைய தொண்டர்களாக மாறுறோம். ஏன்னா ராதாராணி தான் இருக்கிற உயர்ந்த சேவகர். அவங்கள காட்டும் உயர்ந்த சேவகர் யாரும் கிடையாது. ஆனால் பாகவத புராணத்தில் என்ன சொல்கிறார்? யார் பகவானை பற்றிய செய்திகளை கடைப்பிடித்து மற்றவங்களுக்கு கூறுகிறார்களோ அவர்கள் மிகவும் பிரியமானவர்கள். பகவானை சொல்கிறார், அவனை விட மிகவும் பிரியமானவன் யாரும் ஆக முடியாது. ஸோ அதனால் பக்தர்கள் நாம் வந்து பிரபுபாத லெக்சரை கேட்குறோம், அதை தயவுசெய்து புரிந்து கொண்டு அதை நடைமுறைப்படுத்த முயற்சி செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ சொன்னேன், பாகவத புராணம் பத்திர பூர்ணிமா அன்னைக்கு கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லோரும் அவங்கவுங்களுக்கு வேண்டியவர்கள். யார்கிட்டையுமே பாகவதமே இருக்காது. அன்றைக்கி ஒரு ப்ரோக்ராம் போனேன், கிட்டத்தட்ட 500 பேர் இருந்தாங்க, 2 பேர் தான் பாகவதமே இருக்குனாங்க. அதனால் வெளியூரில் உள்ள பக்தர்கள், காரைக்குடியில் உள்ளவர்கள், சிவகாசியில் உள்ளவர்கள், ராஜபாளையத்தில் உள்ளவர்கள் எல்லாரும் போய் கேளுங்க, பாகவதம் இருக்கா? ஏன்னா அது தவணை முறையிலையும் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் அது பொறுப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா பத்திர பூர்ணிமா அன்னைக்கு எல்லாரும் பாகவதம் நம்ம வாங்கணும். குருமராஜ் சொல்லிட்டு வந்திருக்கேன், 500 செட்டு நம்ம விற்க கொடுக்க போகிறோம், விநியோகம் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதனால் பக்தர்களாகி நீங்கள் தான் என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். இப்போ சொன்னார் இல்லையா, பாகவத புராணத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதை விநியோகம் பண்ணணும். இன்றைக்கி எதை எதையோ படிக்கிறாங்க புத்தகங்கள், எதை படிக்கணும்னு யாருக்கும் தெரியலை. அப்போ இது இருக்குங்கிறது தெரிஞ்சால் தான் அவங்க படிப்பாங்க. நேற்று கூட அவங்க தன்யா மாதாஜி வந்து புதுசாக வந்தவங்கெல்லாம் சொல்லி 2 பேர் 3 பேரும் பாகவதம் செட்டு வாங்கினாங்க. அப்போ புதுசாக வரவங்களே வாங்கும்பொழுது நம்முடைய பக்தர்கள் என்ன செய்யலாம், இதை நிறைய விநியோகம் பண்ணலாம். அந்த வாய்ப்பு.